இந்த உலகத்திலேயே மிக மிக விலை உயர்ந்த திரவம் என்னன்னு தெரியுமா? அது கண்ணீர் தான். ஏன்னா கண்ணீரில் மட்டும்தான் வெறும் 1% மட்டுமே தண்ணீர் இருக்கு. மீதமுள்ள 99% உணர்வுகள். அத்தனை உணர்வுகளை தாங்கிட்டு அதனால் வரக்கூடிய வலியை தாங்கிட்டு இருக்கக்கூடிய கண்ணீரை நாம் யாருக்காக செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் நாம் தப்பு பண்ணிடுறோம். ஒரு சில நபர் நம்ம வாழ்க்கையில் ஒரு புரியாத புதிரான புதிய நபராக வாழ்வுக்கு அறிமுகமாகி காலப்போக்கில் பேசி பழகி அரட்டி அடித்து நமக்கு ரொம்ப பிடிச்ச நபராக வாழ்க்கையில் அவங்க இல்லைன்னா வாழ்வே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான நபராக மாறி போயிடுவாங்க. சின்ன சின்ன சண்டைக, பெரிய சண்டை எல்லாம் வந்து மீண்டும் புரியாத மனிதராய் யாரோ ஒருவராய் மாறி போயிடுவாங்க. அப்படி போகும்போது எல்லாத்தையும் மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அது எப்படி ரொம்ப ஈஸியாக மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறீங்க? உங்களை உண்மையாக நேசித்தவங்க உங்களை மறக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்னு கொஞ்சமாவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? ஆமாம்ல, உங்களுக்கு அந்த வலி என்னன்னு தெரியாது. அந்த வலி என்னன்னு தெரிஞ்சிருந்தா உங்கள் வார்த்தையில் ஒரு நிதானம் இருந்திருக்கும். உங்கள் வாயில் என்னை மறந்துரு அப்படின்ற வார்த்தையே வந்திருக்காது இல்லையா? நீங்கள் தான் அவங்கள உண்மையாகவே நேசிக்கவே இல்லையே. இதை நீங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கலாம் இல்லையா? அவங்க கொஞ்சம் உஷாராவது இருந்திருப்பாங்கல்ல. இப்போ தானே தெரியுது நீங்கள் லிமிட்டாக தான் அவங்கக்கிட்ட பழகிருக்கீங்க, அவங்க தான் உங்கள் மேலே கண்மூடித்தனமான பாசத்தை வச்சுட்டாங்க அப்படின்னு. எந்த ஒரு நபருமே உங்களுடைய அன்பு, பாசம், நேசம், காதலை அலட்சியம் செஞ்சுட்டு போகிறாங்களோ அவங்கக்கிட்ட இருந்து விலகி வந்துடுங்க. அவங்க உங்களுக்கு தேவையே இல்லை. உங்களுடைய வாழ்வுக்கும் அவங்க தேவையே இல்லை. நீங்கள் அவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய நேசம் உண்மைனா கண்டிப்பாக அவங்களுக்கும் புரியும். உங்களை தேடி மீண்டும் வருவாங்க. ஒருவேளை அவங்களுக்கு புரியலனா ரொம்ப நல்லது, நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான வலிகளும் காயங்களும் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசியமும் கூட. உங்களை வலுப்படுத்தும், தைரியமான ஆளாக வளர்த்தெடுக்கும். வலிகள் வாழ்வின் மிக அவசியமான ஒன்று.